வணக்கங்க. சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் மேச்சேரி ஒன்றியம் எம் காளிப்பட்டி கிராமத்திலிருந்து எஸ் மாதி நான் பேசுகிறேங்க. எங்கள் ஊரில் ஸ்ரீ குபேர விநாயகர் ஸ்ரீ கருமாரியம்மன் ஆலய கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. இதன் நிகழ்வாக வரும் ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை ஏழு மணி முதல் தீர்த்தக்குட நிகழ்வு நிகழ்வை தொடர்ந்து அந்த நிகழ்வானது பத்ராமி கோயிலிருந்து கருமாரியம்மன் கோயில் வரை தீர்த்தக்குடம் அழைத்து வருதல். அதனைத் தொடர்ந்து மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை ஆறு டு ஏழு மணிக்குள் மிக மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிற இருக்கிறது. அதனால் அனைத்து பக்தர்கள், பக்த கோடிகள், பொதுமக்கள் மற்றும் அனைத்து மக்களும் இதில் கலந்து கொண்டு சிறப்பிக்கிறாங்க. இந்த நிகழ்வுக்காக மிகப்பெரிய பங்காற்றிய ஊர் பொதுமக்கள், ஊர் கவுண்டர்கள் மற்றும் அனைத்து வர்க்கத்தினருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை பகிர்ந்து கொள்வதில் பெருமை கொள்கிறோம்.
என் பேர் சரோஜா. இந்த கோயில் வந்து சின்ன ஒரு கல்லுக்குட்டுக்குள்ளே இருந்துச்சு. அப்புறம் அது வந்து ஒரு பாட்டினால் ஒரு கல் வச்சு பெருசாக இருக்கிறேன்னு சொல்லி பெருசாக வளர்ந்துக்கிட்டு வந்துச்சு. ஐப்பசி கவுண்டர் மனைவி வந்து ஒரு பொங்கல் வச்சு ஒரு கூடம் வச்சாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் பின்னாடி இருக்கிற லட்சுமி கவுண்டர் அவங்க வீடு கட்டும்போது ஒரு ரெண்டு பக்கமும் சுவர் வச்சு ஒரு சின்னதாக ஒரு கூடம் கட்டினாங்க. அப்புறம் காளிப்பா வந்து ஒரு சிலை ஒன்று கொண்டு வந்து வச்சு இப்போ பத்து வருஷம் முன்னே கொஞ்சம் பெ விமர்சையாக ப பண்ணாங்க. அதோடு இருந்துச்சு. இப்போ மறுபடியும் இந்த கோயில் பெருசு பண்ணி கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. சாமிக்கு இந்த சாமிக்கு வேண்டுதல் வைக்கிறாங்க, எல்லாமே நடக்குது. அது கட்டாட்டியும் அது வந்து சக்தி இருக்குது, நிறைய சக்தி இருக்குது. நாங்களே நிறைய அனுபவிச்சிருக்கிறோம். நன்றி, வணக்கம். ம்.
வணக்கம். என் பெயர் பரமசிவம். நான் கடந்த ஒரு இருபது முப்பது ஆண்டுக்காக இந்த ஊருக்காக கவுண்டராக இருக்கிறேன். இந்த கோயில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு ஆண்டுகளுக்கு பழமையான கோயில். அதற்கு பின்னாடி வந்து இத்து பக்கம் இருக்கிறவங்க மட்டும் இந்த கோயிலை வந்து சிறப்பாக கவனிச்சிட்டு வந்தாங்க. எல்லாரும் சேர்ந்து ஒரு பெருசாக கட்டணும்னு நினச்சி இது பண்ணணும். அதனால் வந்து எல்லாருடைய கூட்டு முயற்சினால் இந்த கோயில் வந்து இவ்வளோ பெருசாக உருவாகியிருக்கு. இதுக்கு வந்து அடுத்த வாரம் வந்து மிக மிக சிறப்பாக கும்பாபிஷேகம் பண்ணலான்னு இருக்கிறோம். அதனால் இந்த கும்பாபிஷேகத்துக்கு வந்து பக்த கோடிகளும் மற்றும் ஊர் பொதுமக்கள், இன்னும் சுற்றார் அயலார் எல்லாரும் வந்து கலந்து ரொம்ப சிறப்பாக நடத்தி கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த இது வந்து அடுத்த வாரம் மார்ச் ரெண்டாம் தேதி காலையில் ஏழு மணிக்கு இந்த ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகி மறுநாள் மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னதான நிறைவையோடு வந்து இது எல்லா இதுவும் நடக்க போகுது. அதனால் நீங்கள் அனைவரும் வந்து இந்த கோயில் மிக மிக சிறப்பாக நடத்தி கொடுக்கணும்படி இந்த சேனல் மூலிமா கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.